கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரியிலேருந்து தஞ்சாவூரில், நெல்லையில், மதுரையில், அங்கே மதுரை ராஜன் செல்லப்பாவெல்லாம் ஸ்டால்வார்ட்டுங்க, அங்கெல்லாம் எதிர்த்தே பேச மாட்டாங்க.
கன்னியாகுமரியில், கும்பகோணத்தில், நெல்லையில், மதுரையில் எல்லா இடத்துலையும் தான் பிரச்சனை பேசு. இல்லை சார், இவங்க எல்லாரும் முரண்பட்டாங்க.
மரியாதை.
மேடையிலேயே நீங்கள் சொல்கிற மாதிரி கைகலப்பெல்லாம் வந்துச்சு. ஆனால் யாருமே வந்து ஓபிஎஸ்க்கு வந்து ஆதரவு கொடுத்து இல்லை ஓபிஎஸ் அழைச்சி நீங்கள் வந்தால் தான் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம்னு யாரும் அழைக்கவே இல்லையே.
அண்ணா அந்த குரல் சொல்றதுக்கு தான் சார், அந்த குரல் சொல்றதுக்கு தான் அண்ணா.
ஓ, அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்களா?
இல்லைன்னா அந்த குரல் திண்டுக்கல் சீனிவாசன்ட்ட ஏங்க நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் கருத்தை கேட்க தானே வந்தீங்க, எங்களை பேச விடுங்க, ஏன் ஓட்டு தோத்தோம், என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம்.
அமைதியாக சொல்லிக்கிறாங்களா? ம் ம்
தென் மாவட்டங்களில் எம்பி எலெக்ஷனில் 7 தொகுதி டெபாசிட், தென் மாவட்டங்கள் 5 போயிருக்கு. என்ன கம்யூனலி போலரைஸ்டு பார்ட்டிஸ். அதை வந்து நீங்கள் என்ன யாரால் அவர் உதவி பெற்றாரோ அந்த 3 பேரும் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் பழிவாங்கப்பட்டதாக அந்த சமுதாயம் உணர்கிறது.
சாதியே இல்லாத கட்சி அதிமுகன்னு சசிகலா பேசுகிறாங்க.
ஆனால் ஜாதி இல்லைன்னா இன்றைய நிலையில் அன்றைய சூழல் உருவாகிவிட்டது. இப்பொழுது சமதர்ம இயக்கம் தான் அதிமுகங்கிறது, திராவிட இயக்கமே இல்லை இல்லை
இல்லை, அப்படியே தொட்டு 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 கரெக்டாக ஓபிஎஸ்ல வர்ற மாதிரி தெரியுது அந்த புள்ளியெல்லாம்.
அண்ணா அண்ணா இல்லை இல்லை புள்ளி நான் அப்படி வரலங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த நிலையை சொல்கிறேன்.
சரி.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இங்க பாருங்க, ஒரு முதல்வராக உதவிய திருமதி சசிகலா, அதற்கு வழிவகைகள் செய்த தினகரன், ஆட்சி நீடிக்க உதவியான ஓபிஎஸ், இந்த 3 தலைவர்களும் காரண காரியம் இல்லாமல் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ ironically all the 3 leaders belong to a particular community அவங்க நினைக்கிறேன் கிராமத்தில்.